அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களை அழித்தொழிக்கும் பெரும் பாவங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று சஹாபாக்களிடம் கூறினார்கள். அப்போது சஹாபாக்கள், அந்த பாவங்கள் என்னென்ன யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டார்கள். பெரும் பாவங்களில் முதன்மையானது அல்லாஹுக்கு இணை வைத்தல். இணை வைத்தல் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று, நேரடியாக இறைவனுக்கு பதிலாக வேறு கடவுளை வச்சு வணங்குறது. இன்னொன்று, நமக்கு தெரியாமலே நம்ம வார்த்தைகளாலையும் நம்ம செயல்களாலையும் அல்லாஹுக்கு இணை வைக்கிறது. ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது உங்கள் புண்ணியத்தால் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதும், அவசர காலத்தில் நமக்கு யாராவது உதவி செஞ்சால் கடவுளை போல் வந்து காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்கிறதும், ஒருத்தவங்க நம்மளை பாராட்டணும் அப்படின்றதுக்காண்டி தொழுகிறதும் வணங்குறதும், இப்படிப்பட்ட எல்லா முகஸ்துதிகளும் வந்து ஷிர்க்கு தான். இரண்டாவது, சூனியம் செய்தல். மூன்றாவது, நியாயமின்றி ஒரு மோமினை கொலை செய்வது. ஒரு மோமினை கொலை செய்வது உலகத்திலுள்ள எல்லா மக்களையும் கொலை செய்வதற்கு சமம். நான்காவது பெரிய பாவம் வட்டி வாங்குவது. வட்டி வாங்குபவனையும் வட்டி கொடுப்பவனையும் வட்டிக்கு சாட்சியாக எழுதுபவரையும் வட்டியின் மூலம் உண்பவனையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்துள்ளார்கள். மேலும் வட்டி வாங்குவது அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் எதிராக போர் பிரகடனம் செய்வதற்கு சமம். கியாமத் நாளின் ஒரு அடையாளங்களில் ஒன்றுதான் வட்டி அதிகரித்தல். ஐந்து, அநாதகனின் செல்வங்களை அநியாயமாக உண்பது. ஆறு, போரின் போது தீனுக்கு உதவாமல் புறமுதுகிட்டு ஓடுவது. ஏழாவது, கற்பு ஒழுக்கமுள்ள பத்தினி பெண்கள் மீது அவதூறு கூறுவது. ஒரு மோமினான பெண்ணின் மீது அவதூறு கூறி அதற்கு நான்கு சாட்சியங்கள் கொண்டு வரவில்லையெனில் அவருக்கு எண்பது கசையடி கொடுக்க வேண்டும். இந்த ஏழு பெரும் பாவங்கள் போலவே எழுபதற்கும் மேற்பட்ட பெரும் பாவங்கள் இருக்கு அப்படின்னு மார்க்க அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அல்லாஹ்விற்கு இணை வைத்து ஒரு நாள் மனம் திருந்தி அல்லாட்ட மன்னிப்பு கேட்டோம்னா நிச்சயமாக அல்லாஹ் அதை மன்னிச்சு நம்மளுக்கு அருள் செய்வான். ஆனால் நம்மளுடைய நாவாலையும் நம்மளுடைய செயலாலையும் ஒரு மனிதனுக்கு கடுகளவு துன்பத்தை நம்ம கொடுத்துருந்தாலும் அந்த மனிதன் மன்னிக்காத வரையும் அல்லாஹ் தாலா எதுக்காகவும் நம்மளை மன்னிக்க மாட்டான். இப்படிப்பட்ட பெரும் பாவங்களை விட்டும் மற்ற மனிதர்களின் மனதை நோகடிப்பதை விட்டும் அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.